பாடுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டினதுக்காய் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக, நடத்துவாராக. இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய தேசத்திலே நாளை நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். விசேஷவனமாய் நாளை தினத்துல குடியரசு தினம். எனவே எல்லா சபைகளிலும் தேசத்துக்காக ஜெபிப்பார்கள். எல்லா சபை மக்களும் சபையில் ஆராதனை கடந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தும்படியாக, எல்லா ஸ்தல போதகங்களையும் தேவன் பயன்படுத்தும்படியாக ஜெபிப்போம். நாளை நடைபெறுகின்ற ஆராதனை மூலமாய் பெரிய மாற்றங்கள் உருவாவதாக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாத்திராகமத்தின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாய் இருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல மோசே தன்னுடைய சாக்கு போக்குகளை சொல்லுகிறார். நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் அப்படிங்கிறார். ஆனால் தேவனுடைய சித்தம் என்ன என்றால், மோசேயின் மீதுதான் தேவ சித்தம். மோசேயின் மூலமாகத்தான் இஸ்ரவேல் ஜனங்களை வெளியே கொண்டு வர வேண்டும். பார்வோன்கிட்ட பேசுவதற்கு கர்த்தர் தெரிந்தெடுத்த பாத்திரம் மோசே. ஆனால் இந்த மோசே தாம் மேல இருக்கிற அழைப்ப அவர் உணர்ந்து கொள்ளாதபடி சாக்கு போக்கு சொல்கிறார். யாரையாகிலும் அனுப்பும். மோசே சொல்லுகிறார், ஆரோனை செலக்ட் பண்ணுங்க, அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று சொல்லி. இன்றைக்கு கூட அநேக மக்கள் எப்படின்னா, தாம் மேல இருக்கிற தேவ சித்தத்தை புரிந்து கொள்ளாமல், தேவன் அழைத்த உடனே வராமல், எனக்கு பதிலா வேற யாரையாவது தெரிந்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தகப்பனை ஒரு தாயை எடுத்துக்கொண்டா அவங்க அந்த காலங்கள்ல தேவன் அவங்க மேல சித்தத்தை வச்சிருப்பாரு. ஆனா கொஞ்சம் அவங்க சாக்கு போக்கு சொல்லுவாங்கன்னா எப்படி சொல்லுவாங்கன்னா, என் பிள்ளை, என் நான் செய்யாத என் பிள்ளை மூலமா செய்யட்டும், என் பேர பிள்ளைகள் மூலமா செய்யட்டும், நான் தான் வரல, கர்த்தர் அவங்கள பயன்படுத்தட்டும் அப்படிம்பாங்க. உங்க மேல அழைப்பு இருந்துச்சுன்னா தேவ சித்தத்தை செய்ய கர்த்தர் உங்களை அழைச்சார்னா நீங்க தான் வரணும். எனக்கு ஒண்ணும் தெரியாது சொல்லக்கூடாது. மோசே அதை தான் சொல்றாரு. பார்வோன்ட்ட போய் பேசுறதுக்கு நான் மந்த நாவு உள்ளவன், திக்கு வாய் உள்ளவன், அதனால எனக்கு நான் வரலை அப்படிங்கிறார். இன்னைக்கு கூட சில நேரங்கள்ல சபை நடத்துகிற பாஸ்டர் சில ஊழியங்களை உங்க கையில கொடுப்பாங்க. இந்த சண்டே ஸ்கூல் ஊழியமா இருக்கலாம், இல்லை சபையில ஆராதனையில ஏதோ ஒரு ஏதோ ஒரு பகுதியை உங்களுக்கு கொடுக்கலாம். ஆனா சில சொல்லுவாங்க, நான்லாம் இதுக்கு வரல, எனக்கு இது தெரியாது அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டுக்கிட்டே போவாங்க. அப்படின்னா நீங்க உங்க வாழ்க்கையில தேவ சித்தத்தை நிறைவேற்ற முடியாது. இங்க மோசைய வலுக்கட்டாயமா அழைத்து போய் ஆண்டவர் அவனை தெரிந்து கொண்டு அவனுக்கு துணையாக ஆரோனை வைக்கிறார். ஆனா மோசேட்ட வார்த்தை போடுவாரு, ஆனா ஆரோன் தான் பார்வோன்கிட்ட போய் பேச வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலை இங்க உருவாகுது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிகிறது என்று சொன்னால், கர்த்தர் உங்க மேல ஒரு தெய்வீக திட்டத்தை வைக்கும் போது, இதை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான வாலிபர்களே, உங்க மேல கர்த்தர் ஒரு திட்டம் வச்சிருக்கிறார். உங்களை நம்பிதான் இந்த தேசத்தை ரட்சிக்க போகிறார். நீங்க தேவ சித்தத்தை நிறைவேற்ற வருவீர்கள் என்று சொன்னா உங்க மூலமா அற்புதங்கள் செய்ய ஆயத்தமா இருக்கிறார். வேதத்துல ஆண்டவர் தெரிந்து கொண்ட பன்னெண்டு சீஷர்களையும் பாருங்க, அவங்க பேக்ரவுண்ட்லாம் பாருங்க, ஏதோ ஒரு மீன் பிடிக்கிறது, இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து தான் கர்த்தர் அவங்களை அழைச்சார். மோசையை பாருங்க, மீதியான் தேசத்துல தன்னுடைய மாமனாருடைய ஆடுகளை மேய்த்து கொண்டு இருக்கிறார். இவர் ஆடு மேய்க்குவதற்காக ஆயத்தமாகிறாரு. ஆனா கர்த்தர் தேவ சித்தத்தை செய்ய இவரை ஆயத்தமாகும்படி அழைக்கிறாரு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க தேவ சித்தத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? இல்லைன்னா யாரையாட்டும் போட்டும் யாராட்டும் செய்யட்டும் இருக்கீங்களா? ஆனா உங்க மேலதான் தேவ சித்தம் இருக்கு. இன்னைக்கு நீங்க அர்ப்பணிங்க, ஆண்டவரே இந்த ஊழியத்தை செய்ய, உமக்காக இந்த சுவிசேஷ பணியை செய்ய நான் வாரேன்ப்பா, என் மேல உள்ள அழைப்பை நான் நிறைவேற்ற வருகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க கூப்பிட்டீங்கன்னா நிச்சயம் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். நான் சிறு வயதுல இருந்து சிலரை பார்த்துருக்கிறேன். அவங்க மேல தெய்வீக அழைப்பு இருக்கும். அந்த ஸ்தல போதகரோ இல்லாவிட்டால் ஆண்டவரே சில நேரங்கள்ல சில ஊழியத்தை செய்ய அவங்க கையில கொடுத்துருப்பாரு. ஆனா அவங்க அதை ஒழுங்கா செய்யாம அப்படியே அதை நெக்லெக்ட் பண்ணி சாக்கு போக்கு சொல்லி தேவ சித்தத்தை நிறைவேற்றாம இன்னும் அப்படியே தான் இருக்கிறாங்க. ஆனா அவங்க பிற்காலத்துல சொல்லியிருக்கிறாங்க, அன்னைக்கு மட்டும் நான் அந்த ஊழியத்தை நல்லா செஞ்சிருந்தேனா இன்னைக்கு நல்லா மாறி இருப்பேன்ல, நானும் ஒரு ஊழியக்காரனா மாறி இருப்பேன்ல இப்படி சொல்லி வருத்தம் அடைகிறதை நான் பார்த்திருக்கிறேன். ஆகவேதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, காலத்தை பார்த்தால் போதகராக வேண்டிய நீங்கள் இன்னும் பாலை உண்ணத்தக்க குழந்தைகளா இருக்கிறீர்களே அப்படிங்கிறார். ரட்சிக்கப்பட்டாச்சு, ஞானஸ்நானம் பெற்றாச்சு, சபைக்கு வந்துகிட்டு இருக்கிறீங்க, இப்படியே வந்துகிட்டு இருந்தா பிரயோஜனம் இல்லை. தேவ சித்தத்தை செய்ய நீங்க அர்ப்பணிங்க, குடும்பமா அர்ப்பணிங்க, வாலிபர்கள் நீங்க அர்ப்பணிச்சு தேவனுக்காக ஏதாவது ஒரு கிராமங்கள்ல பட்டணத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஊழியம், உங்க போதகர் மூலமாய் கொடுக்கிற ஊழியத்தை அதை நிறைவேற்றுங்க. நிச்சயம் கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். சாக்கு போக்கு சொல்லாதீங்க, தாழ்வு மனப்பான்மை எடுத்து போடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேலைக்காய் ஜெபிக்கிறேன். பாரத்தோடு அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய அழைப்பை புரிந்து கொண்டு அந்த அழைப்புக்கு இணைந்து செல்ல கர்த்தர் இவர்களை பயன்படுத்துங்க. என்னுடைய காலங்களை தவற விட்டு விட்டனே ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை புரியாம வாழ்கிறேன் என்று இருக்கிற எல்லா விதமான கவலைகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதான் ஜெபிக்கிறேன். இன்றைக்கே தன்னுடைய அழைப்பை உறுதிப்படுத்தி கொண்டு ஆண்டவரே தான் அங்க வைக்கிற சபையோடு இணைந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய தேவ சித்தத்துக்கு அர்ப்பணிக்க உதவி செய்யுங்க. பிறந்த நாள், திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்ற வாக்கு பண்ணுகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனையில எல்லாரையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. ஸ்தல போதகர்களை பயன்படுத்துங்க. எல்லா மக்களும் கலந்து கொள்ள உதவி செய்வீராக. இரட்சகர் இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.